அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பாலகணபதி நமோ நமக, செல்வ கணபதி நமோ நமக, லக்ஷ்மி கணபதி நமோ நமக, கற்பக கணபதி நமோ நமக என முதலில் பகவான் கணபதியின் பாதத்தை தொழுதுவிட்டு தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று பதினைந்தாவது அபிராமி அந்தாதியாக மும்மையும் தருவாள் என்ற பாடலை அபிராமி பட்டர் நமக்கு தந்துள்ளார். தன்னொழிக்கும் என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிமளையாளை பைங்கிழியே. மும்மையும் தரும் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இம்மை மறுமை முக்தி மூன்றும் தருபவள் அபிராமி. மூணும் தரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நாம் எவ்வாறு அவளிடம் அதை பெற்றுக்கொள்வது என்றால் வேறு எதுவுமே அம்மா கேட்கவே இல்லை, அன்பு மட்டும்தான். விடாத பக்தி, விடாத அன்பு இருந்தால் போதுங்க. அம்மா நமக்கு இது மூணையுமே அள்ளி தர்றாளாமாங்க. பணம், காசு, பதவி எதை வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த இம்மைக்கும் மறுமைக்கும் முக்தியும் அதை நம்ம எப்படிங்க வாங்கிறது? தெய்வத்தின் மீது நாம் பற்று வைத்தால் மட்டுமே முடியும். வேற எதிலையுமே நாம் இதை அடைய முடியாது. இதை இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் டெய்லி சொல்லும் பொழுது ஈஸியாக எளிதாக நாம் இம்மையும் மறுமையும் முக்தியும் அம்பாள் அருள்வாள் என்று அனுபவபூர்வமாக சொல்லி தந்திருக்கிறார் அபிராமி பட்டர். அதை நாம் கேட்போமே. பன்னிசை போன்ற பேச்சுங்க அம்மாவுக்கு, நறுமணம் கமழும் திருமேனி, பைங்கிளி போன்ற நிறமும் உடையவளே என் அபிராமி அன்னையே. பக்தர்கள் உன்னுடைய இனிய கருணையை பெற வேண்டும் என்று தவம் செய்தார்களாம். அப்படி தவம் செய்தவர்களுக்கு உன்னுடைய கருணையை மட்டுமா அளித்தாய்? இல்லையே, மண்ணுலகை ஆளும் மன்னராகவும் விண்ணுலகை ஆளும் இந்திரனாகவும் செய்தாய். அதோடு மட்டுமா நீங்கள் விட்டீங்கம்மா? ஆ, நின் கருணை என்னும் அழியாத முக்தியையும் நீ அளித்துள்ளாய் அம்மா.
பாருங்களேன், அம்மா கிட்ட கிடைக்காதது எதுவுமே இல்லைங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக கூப்பிடணுங்க அம்மான்னு சொல்லிட்டு. இப்படி கூப்பிட்டா இது கிடைக்கும்னு நினச்சி நம்ம கூப்பிடவே கூடாதுங்க. உதவி அப்படின்றது என்னங்க அர்த்தம்? இன்றைக்கு நான் இதை செய்தால் இந்த உதவியானது என்னை காப்பாற்றட்டும், என் பிள்ளைகளை காப்பாற்றும், என் வம்ச இதுகளை காப்பாற்றும் என்று நினைத்து செய்யக்கூடியது உதவியே கிடையாதுங்க. அப்போது இதில் மிக பெரியது எதுன்னு தெரியுமா? நம் தாய் நமக்கு பால் தர்றா பார்த்தீங்களா? திரும்ப பால் அவள் நமக்கு அமுது ஊட்டும் பொழுது இந்த குழந்தை நம்மை காப்பாற்றப் போகிறது, நான் இன்று இதற்கு பால் அமுது தருகிறேன், நான் இன்றைக்கு இதற்கு சாப்பாடு போடுகிறேன், நாளை என்னை காப்பாற்றும், நாளை என்னை பார்த்துக்கொள்ளும், அதனால்தான் இதெல்லாம் செய்கிறேன் என்று நினைத்தா பெற்றோர்கள் செய்கிறார்கள்? இல்லை இல்லைங்க. அதே போல தாங்க அம்மாவும். அவங்க எதிர்பார்ப்பதும் அன்புதான், உடலுக்கு சொந்தக்காரங்கள் எதிர்பார்ப்பதும் அன்புதான். உயிருக்கு சொந்தக்காரியாக இருப்பவள் அன்னை அபிராமி, அவளும் எதிர்பார்ப்பது ஆத்மார்த்தமான அன்பு. அந்த சரணாகதியை நாம் அடைந்து விட்டோம் என்றால் இம்மை மறுமை முக்தி ஆகிய மும்மையும் அம்மையே இனிந்து உவந்து அருள்வாள். இந்த பாடலை, இந்த அருள் பாடலை பாராயணம் செய்து வழிபடுபவர்கள் அல்லது பாராயணம் சொல்லி கேட்பவர்கள் இந்த உலகத்தில் அரச போகத்தையும் மறுமையாகும் தேவலோகத்தில் சொர்க்க இன்பத்தையும் சிரமமின்றி பெறுவார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, முக்தியாகிய வீட்டின் பத்தையும் தவறாமல் பெறுவார்கள். அதுதாங்க நமக்கு தேவை. நமக்கு தேவை முக்தி தாங்க தேவை. போதுண்டா அம்மா உன் பாதமே, அதுதான் நிரந்தரமான ஒன்று. உன் பாதத்தில் இருக்கும் பாருங்களேன், அம்மா நிற்கிற இரு பாதங்களுக்கு இடையில் உள்ள இடம்தான் நிரந்தரமான இடம். அந்த இடத்தை நாம் பிடிக்க வேண்டும் என்றால் தன்னொழிக்கும் என்றே முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணொழிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ, பண்ணொழிக்கும் சொல் பரிமளையாலே பைங்கிளியே. பூ மட்டும் செம்மையாக இருந்துவிட்டால் போதுங்க, அதுவே பிறகு பிஞ்சு காய் பழம் அனைத்தையும் தருங்க. அதுபோல அம்மாவின் அபிராமி அன்னையின் கருணைக்கு உரியவர்களாகிவிட்டால் போதுங்க, நமக்கு அனைத்தும் முப்பேறுகளும் அவளே அருள் விடுவார்.
இதுதாங்க இந்த பாடலோட சிறப்பு. இந்த பாடலை கேட்கும் போதும் பாடும்போதும் இதை நாம் இன்று ஒரு நாள் மட்டும் இல்லை, கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த மனசு பூரா சம்சாரங்கிற பந்தத்தில் நம்ம சிக்கி தவிச்சு ஆசை, பேராசை, காமம், கோபம், குரோதம் இதிலெல்லாம் சிக்கி மாசுபட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ டெய்லி நம் உடம்பை குளிப்பது போல் நம் மனதையும் குளிக்க வைக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவை இந்த பாடல்கள் தான், இந்த அந்தாதிகள் தான். இந்த அந்தாதியை நாம் டெய்லி பாராயணம் செய்யும் பொழுது நம் மனம் சுத்தப்படும். அப்போ சுத்தப்படும் போது இந்த பாடலோட பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானமும் இனிமையான குரலும் அழகிய வடிவமும் ஒரு சேர பெறுவார்கள் என்பது திண்ணம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் அடுத்த அந்தாதியில் அம்மாவின் அருளோடு உங்களை சந்திக்க வருகிறேன். உங்களுக்கும் நிரந்தரமான அந்த அன்பு கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.